வணக்கம் நண்பர்களே, நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போறேன்னா, E C R ரோட்டில் காரில் வேகமாக போகிறவங்க ரொம்ப கவனமாக போங்க. ஏன்னா வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டு நம்மகிட்ட இருந்து பணத்தை பிடுங்கிக்கிறாங்க. அது தப்பு கிடையாது, வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட வேண்டியது தான். ஆனால் முன்னறிவிப்பு எதுவுமே வைக்காம அந்த கருவி இருக்கிறதுனால யாருக்குமே அது தெரிகிறதில்ல. ஒரு ஸ்பீடு பிரேக்கு வச்சா கூட அதில் முன்னாலேயே ஸ்பீடு பிரேக்கருக்கு மெதுவாக போன்னு போர்டு வைக்கிற அரசு ஒரு வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்ட இடத்துல ஏன் போர்டு வைக்கலன்னு தெரியல. எனக்கு ஆயிரம் ரூபா ஃபைன் போட்டாங்க. அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் முன்னறிவிப்பு பலகை வைக்காதது மிகப்பெரிய தவறு. ஆனால் ஏழு நாளில் மனு கொடுக்கலான்னு போட்டிருக்காங்க. ஆனால் ஒரு வக்கீலை போய் பார்க்கணும்னா அதுக்கு ரெண்டாயிரம் ரூபா ஃபீஸ் ஆகும். அதனால் வேக கட்டுப்பாட்டு கருவி பொருத்தப்பட்டிருக்கிற இடத்துல மெதுவாக போகுங்க, ஐம்பதுக்கு மேலே போகாதுங்க. நன்றி, வணக்கம் அன்பு நேயர்களே, கவனம்.